நீலகிரி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டா யானை பாகர்களுக்கு வீடுகள், தேயிலை தோட்ட தொழிலாளர் 1000 பேருக்கு ஓய்வூதிய பலன்கள், தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு ஊதிய உயர்வு, ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு குடியிருப்புகள் ஆகியவை வழங்கப்பட்டிருக்கு. நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற குடும்ப அட்டைதாரர்களுக்கு அரிசிக்கு பதிலாக 2 கிலோ கேழ்வரகு வழங்குகிற திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. வனவிலங்குகளால் தாக்கப்பட்டு உயிரிழப்பவர்களுடைய குடும்பங்களுக்கு வழங்கப்படுகிற இழப்பீட்டுத் தொகையை 5 லட்சத்திலிருந்து 10 லட்சம் ரூபாயாக உயர்த்தி இருக்கும். நீலகிரி மாவட்டத்தில் 4 அறிவிப்புகள் சொல்ல போறேன். முதலாவதாக உதகமண்டலம் அரசு தாவரவியல் பூங்கா உலகத்தரத்துக்கு இணையா மேம்படுத்தப்படும். இதற்காக பெரணி இல்லம் புதுப்பித்தல், புதிய சுகாதார வளாகம் அமைத்தல், ஆர்கிட் மற்றும் போன்சாய் வளர்ப்பு கூடம், வடிகால் பால்காய் உள்ளிட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும். இரண்டாவதா 5 அரசு துணை சுகாதார நிலையங்களுக்கு தலா 50 லட்சம் ரூபாய் செலவில் மொத்தம் 2 கோடி 50 லட்சம் ரூபாயில புதிய கட்டடங்கள் அமைக்கப்படும். மூணாவதா தனியார் கட்டடங்கள் இயங்குற 10 நியாய விலை கடைகளுக்கு 1 கோடியே 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டடங்கள் கட்டப்படும். நாலாவதா நீலகிரி மாவட்டத்தில் 2 சமுதாய நல கூடங்கள் 1 கோடி 32 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படும்.